வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இன்னைக்கு என்னோட அண்ணா பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பியிருக்காங்க. எவ்வளோ அழகாக நீட்டாக யூனிஃபார்ம்லாம் உடுத்துட்டு கிளம்பியிருக்காங்க பாருங்கள். அது என்னது, லஞ்ச் பேக்கா? என்ன வச்சு கொடுத்துருக்காங்க இன்னைக்கு அம்மா சாப்பாடு?
பருப்பு குழம்பு. பருப்பு குழம்பு.
பருப்பு குழம்பா? கூட்டுக்கு பொரியலா?
பொரியல். பொரியல்.
ஸ்நாக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அம்மா? என்ன ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க? பழம் வச்சுருக்காங்களா இல்லை ஏதாவது தின்பண்டம் வச்சுருக்காங்களா?
தின்பண்டம். தின்பண்டம்.
தின்பண்டமா? என்ன தின்பண்டம்?
வாழைப்பழத்தை வச்சு நல்லா உருண்டை செஞ்சு அந்த பழம்.
அவல் செஞ்சு கொடுத்துருக்காங்களா? வாழைப்பழம் அவலா? ஓகே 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 நண்பர்களே, இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேன் வந்துடும், கிளம்பிடுவாங்க. ஓகே, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மொத்த பேக்கு மட்டும் தூக்கிடுவாங்க.
பேக்கு தூக்கி கொடுக்கணுமா? இரு, அத்தை தூக்கி கொடுக்குறேன்ல, வை வை, தூக்கி கொடுக்குறேன்.